ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேருந்தே பார்த்துக்கிடுங்க. எங்க தங்கச்சியும் எங்கள் அம்மையும் எங்கள் பெரியப்பா வீட்டுக்கு போயிட்டு வந்திருக்காவ. எங்களுக்கு வந்து திருநெல்வேலி மாவட்டமாக, எங்கள் பெரியப்பாவுக்கு வந்து கன்னியாகுமரி மாவட்டம். இங்கே பாருங்கள், வந்த உடனே ஏதோ மூட்டையை அவுத்து கீழே தட்டுனா அவ பாட்டுக்கு கொண்டே அவுத்தா அம்மாமார் போடிய மாதிரி பெரிய கொண்டை ஒன்றை போட்டுட்டு இருந்து தின்னுக்கிட்டு இருக்கா பாருங்க. கேப்போம் என்னது இதுங்கன்னு. ஹலோ மேடம், என்னத்தை ஒத்தையிலேருந்து லபக்கு லபக்குன்னு தின்னுக்கிட்டு இருக்கா?
வாட்டர் ஆப்பிள், சாம்பக்கா.
ஓ, இங்கிலீஷில் தான் பேசுவாவ. வாட்டர் ஆப்பிளுக்கும் சாம்பக்காக்கும் அர்த்தமே புரியல. வாட்டர் ஆப்பிள்னு என்னது? தண்ணி ஆப்பிள்.
தண்ணி ஆப்பிள். இந்த பழத்தை கடிச்சாவும் அந்த மாதிரி தனித்தனியா இருக்கும்.
தனித்தனியாக இருக்குமா?
தண்ணி தண்ணியா இருக்கும்.
தண்ணி தண்ணியாக இருக்கும். ஆ, போயான் பண்ணி. ஆமாம், அப்போ அதுக்கு ஏன் சாம்பக்கான்னு சொன்னா?
சாம்பக்கான்னா இத வந்து ஒரு மாதிரி சாம்பு போட்ட மாதிரி இருக்கும், அதனால இது சாம்பக்கா.
ஓ ஓ, ஷாம்பு போட்ட மாதிரி இருக்கும், அதனால அப்போ ஷாம்புக்கான்னு தானே சொல்லணும்.
ஆஹா, நம்ம வந்து கன்னியாகுமரி திருநெல்வேலிலாம் சாய சே அப்படிம்பாங்க, சாப்பாடு சாப்பாடு. சோ அது மாதிரி சாம்பக்கா சாம்பக்காய்
மாறிட்டு. ஆ, தமிழ் அம்மா தமிழ் ஆசிரியை சொல்லியாச்சு.
ஆயிடுச்சு.
வீடியோ பார்க்கவே உடனே கழுவி கழுவி ஊற்றிடாம இதை எடுத்து கடிச்சு காட்டு பாப்போம், நல்லா இருக்குமா?
இது வந்து கன்னியாகுமரி மாவட்டத்துல நிறைய பேர் வீட்டுல கொத்து கொத்தா இருக்கும் போல. இப்ப சீசனா என்னன்னு தெரியல, நிறைய இருந்துச்சு. ஆனா டேஸ்ட் ஒண்ணுமே இல்ல. பட் இதுல நிறைய நீர் சத்து இருக்காம்.
இதில் ஆ, அப்போ டெய்லி இதை தின்னுட்டு தண்ணியே குடிக்காண்டாம்.
ம்
ஆ, சரி சரி. அவ்வளோத்தையும் தின்னுட்டு அவ்வளோத்தையும் பிழிஞ்சு எடுத்தா 2 லிட்டர் தண்ணி வந்துருமா?
இல்ல பாரு, அப்படியே ஊத்துது பாரு.
ஆமா ஆமா, எப்பா குற்றாலத்து அருவியே எங்க வீட்டில் தான் கொட்டுது.
வருதா வருதா வருதா?
ஆ, வருதா வருதா.
நம்ம ரொம்ப லாங்கா எங்கேயாவது போறோம் அப்படின்னா வாட்டர் கேனுக்கு பதிலா இதுல ஒரு 4 காயை எடுத்து போட்டு போங்க. தண்ணி தேவைப்படும் போது எடுத்து கடிச்சுக்கோங்க.
ம், இதை தின்னு தின்னு தொண்டை விற்கிறோம். இவன் சொல்லி ஐடியாவெல்லாம் கேட்காதுங்க மக்களே, பாவம். சரி சின்ன பிள்ளை.
அப்புறம் என்னால தூக்கவே முடியாத வாழைக்கொலை.
ஆ, இதுக்கு பேர் வாழைக்கொலை.
வாழைக்கொலை, ஆமா.
ம், வேற என்னது கொண்டு வந்த அக்காக்கு?
அப்புறம் ரெண்டு வந்து கொய்யாக்காய், அப்புறம் கொஞ்சம் பனங்கிழங்கு இந்த இருக்கு இது.
ஆ ஆ, இது எல்லாம் தந்து விட்டாச்சு.
ஆமா, இதெல்லாம் எங்க பெரியப்பா வீட்டு சீதனம். அதுக்கப்புறம் என்னோட கூந்தலுக்கு இன்னும் அழகுக்கு அழகு சேர்க்கறதுக்கு
ஆ
மயங்கிருவீங்க நீங்களே பாத்தீங்கன்னா.
ஆ,
மருதாணி,
குப்பை மேனி இலையா கூந்தலுக்கு அழகு சேர்க்கறதுக்கு. வேற?
குப்பை மேனி இலை வந்து குளிக்காதவங்களுக்கு அரிப்பெடுத்தா அவங்க போடுறது.
ஆ,
என்ன மாதிரி நல்ல பிள்ளைங்க நல்ல முடியெல்லாம் வளரணும் அப்படிங்கறக்காக செம்பருத்தி.
இதா செம்பருத்தியா இப்படி இருக்கு?
இது வந்து கொஞ்சம், ஆமா, இது வந்து அடுக்கு செம்பருத்தி.
ரோஸ் மாடல்ல இருக்கு.
நீ சொல்லியதை நானும் நம்பிக்கிட்டே இருக்கணும். அடுத்து?
அதுக்கப்புறம் இந்த மாதிரி செம்பருத்தி இலை. இதெல்லாம் எப்படி ஹேர் பேக் போடணுங்கிறத நான் நாளைக்கு இன்னொரு வீடியோல சொல்றேன். உண்மையாவே நல்ல பொடுகெல்லாம் இருக்காது, சாஃப்டா இருக்கும். எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத இன்னொரு வீடியோல நான் உங்களுக்கு கிளியரா சொல்றேன்.
Okay, okay. வேற என்ன இலைலாம் இருக்கு கீழே?
அவ்வளவுதான்.
மருதாணி இருக்கோ?
செம்பருத்தி இலை, மருதாணி, அவ்வளவுதான்.
மருதாணி எவனாவது தலைக்கு போடுவானா? செம்பட்டை மாதிரி மாறிடும்.
இல்ல இல்ல, மருதாணி வந்து எனக்கு கைக்கு வைக்கிறதுக்கு, உடல் சூடு குறையும் அப்படிங்கிறதுக்காக.
வேற அந்த கம்பு பையில என்னது இருக்கு?
இது லைக்
ஒன்று ரெண்டு ஸ்நாக்ஸ் என்ன? கன்னியாகுமரி ஸ்பெஷல்.
ரொம்ப பிடிக்கும்.
ஏத்தங்காய் சிப்ஸ்.
நேந்திரம் சிப்ஸ்.
ஓகே.
இது எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்.
அடுத்து. எங்க அம்மா வராவ.
அதான் சொன்னேன், 42 ரூபா தான்.
மீதிக்கு ப்ரூ தூள் வாங்கிட்டு வந்தேன். ப்ரூ இல்ல, ப்ரூ மாதிரி உள்ள தூள்.
ஓ, ப்ரூ இல்ல, ப்ரூ காட்டு.
மாதிரி. குடும்பமே அப்படிதான்.
அது எப்படி ப்ரூ மாதிரி உள்ள தூளை எடு. இது என்ன தூள்? இன்னைக்கு தான் நானே பார்க்கேன். Continental extra. அடுத்து அவ்வளோதானே?
கார்த்திகைக்கு முறுக்கு கொடுத்து விட்டாங்க.
ஓ, கடையில் வாங்கிட்டு அது திருக்கார்த்திகை முறுக்கு.
ஆமா.
சரி,
அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஒரு பிஸ்கெட், அவ்வளவுதான்.
சரி.
இப்ப மணி 6.
சரி, பாய் சொல்லு அப்போ எல்லாருக்கும்.
டாடா.
வீடியோ பிடிச்சா லைக் போடுங்க சொல்லு.
வீடியோ பிடிச்சிருந்தாலும் பிடிக்கலனாலும் லைக் போடுங்க. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாதீங்க. பாய்.
பாய்.
வரட்டா?
பாய் சொல்லுமா. நீ முறைக்காத, பாய் சொல்லு.
பாய் சொல்லுங்க.
இப்படி தட்டி.